மக்களே, பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோட்ல என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்ற ஓவரால் ரிவ்யூவும், நேற்று என்னென்ன விஷயங்கள்லாம் மறைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு டீட்டெயிலும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணுங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலி ஒரு பக்கம் இப்போ உங்களுக்கு டவுட் இருக்கும், ஆதிரையோட என்ட்ரி எப்படி நடந்திருக்கு, விஜேஎஸ் கிட்ட பேசிட்டு உள்ள வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளும் வருகிறது. அப்படி எதுவுமே நடக்கல. விஜேஎஸ் வந்து நோ எலிமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காரு. கிளம்பி போனதுக்கு அப்புறம் ஆதிரை வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அது எப்படி நீங்க பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ப்ரோமோலே, தேர்டு ப்ரோமோலே பாத்தீங்கன்னா எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிக்கிட்டு அங்க ரெஸ்டா ஷார்ட்ஸோட சுத்துறதும் எல்லாத்தையுமே அந்த டைம்ல கரெக்டா உட்காந்துக்கிட்டு கதை அடிச்சுட்டு அடுத்த வீக்கெண்ட் அனலைஸ் பண்ணிட்டு இருக்க டைம்ல தான் ஆதிரையோட என்ட்ரி விட்டுருக்காங்க. இது வழக்கம் போல தான். ஆனா கரெக்டா சீசன் 7ஓட பேட்டர்ன் தான் இந்த இடத்துலயுமே ஃபாலோ பண்றாங்க. சீசன் 7லயுமே ஒரு 56 நாள் கழிச்சு தான் வைல்டு கார்டு என்ட்ரி நடந்துச்சு. இங்கேயும் 56 நாள் கழிச்சு தான் அங்க விஜயவர்மா மற்றும் அனன்யா போனாங்க, இங்க ஆதிரை உள்ள வராங்கன்றதான் சேம் பேட்டர்ன் சேம் ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி தான் நடக்குது. ஓகே, இது ஒண்ணு. ஸோ விஜேஎஸ் கிட்ட பேசிட்டு வரல, விஜய் கிட்ட பேசாம தான் வந்திருக்காங்கன்றது கெஸ் பண்ண முடியுது நம்மளால. இருந்திருந்தா அப்போ நம்ம பேசிட்டு உள்ள மாதிரி இருந்தா எல்லாரும் அங்க ரெடியா இருந்திருக்கணும். அப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்துருப்பாங்க. டாஸ்க்கும் கொடுக்காத லெவலுக்கு தான் உள்ள அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து டாஸ்க்கு கொடுத்து உள்ள அமைச்சாங்க. இப்போ டாஸ்க்கு கொடுத்த மாதிரி எந்த அப்டேட்டுமே நமக்கு வரல, நம்மளாலையும் பார்க்க முடியல. இது ஒண்ணு. அதை தாண்டி ரெண்டு செக்மெண்ட் ஒன்று வச்சிருக்காங்கல்ல, ஒன்னு நீடித்தல் துண்டித்தல். அதுல பல பேர் பல பேரை சொல்லுவாங்க. அதுல குறிப்பா சபரிக்கு கூட 2 கிரீன் வந்திருக்கு போல. நீடித்தல்ல சபரிக்கும் 2 கிரீன் வந்திருக்குதான். அதுவும் அந்த தேர்ட் ப்ரோமோல காமிச்சிருந்தாங்களா, நான் பார்க்கல. அந்த செகண்ட் ப்ரோமோவோட நிறுத்திட்டேன். அதுல பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதையும் நான் அட்ரஸ் பண்ணிடுறேன். ஸோ ஒரு பக்கம் சபரிக்கும் 2 பாசிட்டிவ் வந்திருக்கு அப்படின்றது ஹைலைட்டான விஷயம். ஓகேவா? அடுத்து அந்த மொட்டை கடுதாசியில ஏகப்பட்ட விஷயங்கள் உடைக்க போறாங்க. அந்த உடைத்தல்ல நமக்கு எத்தனை டெலிகாஸ்ட் பண்றாங்கன்னு தெரியல. பட் வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் கன்வே ஆயிருச்சு. அதுல நிறைய பேரோட கேம் பிளே ஸ்ட்ராட்டஜி வந்து அடுத்த கட்டத்துக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மாறும். அது கேம் உடைச்சதுக்கு அப்புறம் அவங்க எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்றாங்க, அதுல இருந்து எப்படி டீவியேட் ஆகுறாங்க, ஐயோ அப்பட்டமா மாட்டிக்கிட்டுமேடா, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்ன்ற மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் நமக்கு. வேணா இன்னைக்கு எபிசோடு ஒரு மொக்க எபிசோடா இருக்கலாம். பட் வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கு இன்னைக்கு ஒரு மொக்க எபிசோடா மாறாது. அது வேற மாதிரி பல ட்விஸ்ட் அண்ட் சைட்ஸ் இருக்கும். கேமரா இருந்தா அந்த பாயிண்ட் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அதை அனலைஸ் பண்ணி ஒரு பயங்கரமா ஒரு கேம் பிளே பண்ணணும் அப்படின்றதான். அதை அனலைஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கிற நபர்கள் பண்ணுவாங்க. அது யாரெல்லாம் பண்றாங்கன்றதை பார்ப்போம். இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடக்க போற நிகழ்வுகள், வேற எதுவும் பெருசா கிடையாது. ஓகே, அடுத்ததாக சில விஷயங்கள்லாம் நேற்று எபிசோட்ல மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் சில தகவல்கள் நம்ம கேள்விப்படுறோம். அதுல குறிப்பா நான் நேத்தே சொல்லிட்டு இருந்தேன், வியானாவுக்கும் சில விதமான ரோஸ்ட் உளுந்திருக்கு. என்னதான் விஜிஎஸ் பாராட்டின மாதிரி நம்ம கிட்ட காமிச்சாலுமே நிறைய ரோஸ்ட் உளுந்திருக்கு. அதுல ஒரே ஒரு சீன் மட்டும் ஞாபகப்படுத்துறேன். ஸோ வியானா அந்த விஷயத்தை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம், இப்போ ஃப்ரீயா விடுறன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார்ல, வெளியே அம்மா பாக்குறாங்க இது பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி பூசி முழுங்காதீங்க, என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும், மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார் இல்லையா? ஸோ அதுல சில பல திட்டுகளும் விழுந்திருக்கு. கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டும் கொஞ்சம் நல்லா தான் வியானா கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே கட் பண்ணி வியானாவை நம்ம கிட்ட நல்லவங்க பாவம்பா அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி நம்ம கிட்ட ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருக்காங்கன்றதான் தகவலும் நம்ம வாங்குறோம். அடுத்து இன்னொரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணீங்களா? நேற்று தேர்ட் ப்ரோமோ ஒன்று வந்துச்சு. பார்வதி போயிட்டு அழுறதும் கமருதீன் பக்கத்துல உட்காந்து தட்டி கொடுப்பதும் ஆறுதல் கொடுப்பதும் நீங்க பார்த்துருப்பீங்க. அது எபிசோட்ல வந்துச்சா? எபிசோட்ல காட்டல, கட் பண்ணி தூக்கிட்டாங்க. கட் பண்ணி தூங்கிட்டு அவங்க பார்வதி கூட கமருதீன் நின்று பேசுற செக்மெண்ட் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதுல எபிசோட்ல உட்காந்து அழுகுற செக்மெண்ட் எப்படி இருக்கும்னா, இந்த பக்கம் இருக்கும், ரெண்டு இடத்துல உட்காந்து அழுதுருக்காங்க போல. ஓகே, இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு. பாத்ரூம் டோர் எப்படின்னா இந்த சைடு இந்த விஷுவல் வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி பண்ணியிருக்காங்க, அதே இடத்துல ஏற்கனவே ஒரு வாட்டி அழுதுருக்காங்க. எப்பன்னா அந்த ஆபாச குறியீடு அப்போ ஒன்று நடக்கும்ல, அப்ப அதே இடத்துல தான் இது நடந்துச்சு. அது எல்லாமே கட் பண்ணி டப்பு டப்பு டப்புன்னு தூக்கி விட்டாங்க மக்களே, தூக்கி விட்டாங்க. இது ஒண்ணு. அடுத்து பார்வதிக்கும் சில விதமான ரோஸ்ட்டும் உளுந்திருக்கு அப்படின்றது தான். பாராட்டும் இருக்கு, ரோஸ்ட் இருக்கு. நேற்று வீடியோல நான் சொல்லியிருப்பேன், அதுவும் காட்டப்படவில்லை அப்படின்றதான். பார்வதி அப்படியே நல்லா பண்ணாங்க, வேலை பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கொடுத்து பாராட்டிய தருணமாக தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு பக்கம். அதை தாண்டி எஃப்ஜேக்கு இந்த மாதிரி சில சில விஷுவல்ஸ்லாம் கட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் எஃப்ஜேவை சீரியஸாக அட்ரஸ் பண்ணல. அவரும் எஃப்ஜே பண்ற பிஹேவியர்லாம் அக்செப்டே பண்ணி ஏத்துக்க முடியல மக்களே. இது நார்மலா பிக் பாஸே இல்லாம போய் பார்க்குற ஆடியன்ஸ் கூட அதை பார்த்து காண்டாவாங்க, என்ன இவன் ஓஸ்ட்டுக்கு இப்படி பிஹேவ் பண்றான், இந்த மாதிரி அந்த பல்ல கடிக்கிறது, வாயை வந்து திருப்புறது, முறைக்கிறது, இதெல்லாம் எந்த ஓஸ்ட்டுக்கிட்டையும் நடக்காது. இங்கே விஜிஎஸும் அது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கணும். அவ பண்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் டே பை டே கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. இது பிக் பாஸையும் அப்படிதான் பதவி அறிவிக்கும் போது பிஹேவ் பண்றது, விஜிஎஸ் கிட்டையும் அப்படிதான் பிஹேவ் பண்றதுன்னும் போது கொஞ்சம் வந்து அவர் அடக்கி உட்கார வச்சாதான் நல்லது. அதுக்கு தான் வாதிரி அமுச்சு விட்டுருக்காங்க. பட் ஆதிரி அமுச்சு விட்ட பிளான் எங்களுக்கு தெரியும். பட் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு போய் வச்சு செய்யுமா வச்சு செய்யுமா நீங்க எதிர்பார்ப்பீங்க. ஆனா அதுக்கு அவங்க பிளான் போட்டுறது இதுதாங்க. நீங்க எதிர்பார்க்கறத செஞ்சு அதை வேற மாதிரி எடுத்துட்டு போறதுக்கான முயற்சி தான். ஸோ அதுக்கான பிளானை தான் முழுக்க முழுக்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நேத்து மறைக்கப்பட்ட சில சில உண்மைகள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.